அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் தொழுகையின் Tarjuma பற்றி காண்போம். இது Deen கல்வி சேனல் வீடியோவின் எளிமைப்படுத்தப்பட்ட பதிப்பாகும். எனவே உள்ளடக்க வரவுகள் Deen கல்வி சேனல் சகோதரிக்கு செல்கிறது.
وقل رب زدني علما.
استووا. Allah أكبر.
Allah أكبر.
Allah அக்பர்னா Allah மிகப்பெரியவன்.
سبحانك اللهم وبحمدك، وتبارك اسمك، وتعالى جدك، ولا إله غيرك.
சுபஹானக, சுபஹானக்கனா சுபஹானனா பரிசுத்தமானவன் அர்த்தம், இல்லை தூய்மையானவன் அர்த்தம். சுபஹானக்க கா வந்திருக்கு. கா வந்தா நம்ம நேர்ல இருக்கிறவங்கள சொல்ற மாதிரி, உன்னை உனதுன்னு சொல்லிட்டு யாரையாவது குறிப்பிட்டு சொல்ற மாதிரி. சுபஹானக்க நீ தூய்மையானவன். அல்லாஹும்ம யா Allah இல்ல அல்லாவே. வபி ஹம்திக்க வா வந்திருக்கு மேலும்னு அர்த்தம். பி ஹம்துன்னு வந்திருக்கு. பி வந்தா கொண்டு அப்படின்னு அர்த்தம். கா வந்தா இப்படிதான் சொன்னோம், நேர்ல இருக்கவங்கள பார்த்து யாரையாவது குறிப்பிட்டு சொல்ற மாதிரி. அப்ப வந்து வபி ஹம்திக்க, பிக்கு வந்து கொண்டு, ஹம்துக்கு வந்து புகழை, காக்கு வந்து உனதுன்னு அர்த்தம். உனது புகழை கொண்டு, வபி ஹம்திக்க உனது புகழை கொண்டு. வா தபாரக்க, வா தபாரக்கனா வா வந்தா இன்னும் தொடர்ச்சியா அடுத்த விஷயம் சொல்ல போறோம்னு அர்த்தம். புகழை கொண்டும் இன்னும் இங்க வந்து அடுத்தது இன்னொன்னு எதை பத்தி சொல்றோம்னா வா தபாரக்க, வா மேலும், தபாரக்க அப்படின்னா தபாரக்னா என்னன்னா மகிமை வாய்ந்தது அப்படின்னு அர்த்தம். வா தபாரக்க மகிமை வாய்ந்தது. கா வந்திருக்கு. கா வந்தா உன் உன்னை உனதுன்னு அர்த்தம். உனது மகிமை வாய்ந்தது எது? இஸ்முக. இஸ்முனா பெயர்னு அர்த்தம். அரபியில இஸ்முனா பேர், உனது பெயர் மகிமை வாய்ந்தது. நம்ம மேல பார்த்தோம் சுபஹானக்கல்லாம வபிஹம்திக்கனா அல்லாவே நீ தூய்மையானவன் உன் புகழை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு புகழை கொண்டு வந்தது. இங்க வந்து நம்ம தொழுகிறனால நம்ம தொழுகையை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ல முழுமைப்படுத்தியிருக்கோம். ஆனா அரபியில வந்து அதுக்கு தனியான வார்த்தை அங்க இல்ல. வ த ஆலா, அதுக்கப்புறம் வ தபாரக இஸ்முகனா உனது பெயர் மகிமை வாய்ந்ததுன்னு அர்த்தம். வ த ஆலா, வானா மேலும், த ஆலானா உயர்வானதுன்னு அர்த்தம், இல்ல உயர்ந்ததுன்னு அர்த்தம். த ஆலானா உயர்வானது. ஜத்துக, ஜத்துக்கனா உனது மாண்பு. கா வந்திருக்கு உனது, ஜத்துனா மாண்புன்னு அர்த்தம். அப்ப வத்த ஆலானா உயர்வானது. எது உயர்வானது? ஜத்துக்க உனது மாண்பு உயர்வானது. வலாஹிலாஹா கைருக்க, வா லாஹிலாஹா, லா வந்தாவே நம்ம என்னன்னு பார்த்திருக்கோம்னா இல்லை, அல்ல, மாட்டாது, முடியாதுன்னு அப்படின்னு அடுத்து என்ன வா வார்த்தையோ அதுக்கு நேரெதிரான அர்த்தங்கள் வந்து கொடுக்கும். லானா இல்லை, இலாஹனா வணக்கத்திற்கு உரிய நாயன், வணக்கத்திற்கு தகுதியானவன், இல்லை இறைவன், எல்லாமே ஒரே அர்த்தம் தான். அப்படிதான் ஒரு அதிகமான இடத்துல இலாஹனா வேறு நாயன் அப்படின்னு நீங்க போட்டிருக்கோம். வலாஹிலாஹா வேறு நாயன் இல்லை. கைருக்க எப்படி லாக்கு இல்லைன்னு சொன்னோமோ அதே அர்த்தம் தான் கைருக்கும். கைருனா இல்லைன்னு தான் அர்த்தம். இங்க தவிரன்னு இருக்கு, அது வந்து கரெக்டு தான். இல்லை தவிர அந்த மாதிரி, உன்னை தவிர யாரும் இல்லை, உன்னை அன்றி யாரும் இல்லை அந்த மாதிரி சொல்லுவோம். க வந்தா உன்னை, அப்ப கைருக்குன்னா உன்னை தவிர, வலா இலாகனா வேறு நாயன், இந்த லாக்கு வந்து இல்லைன்னு அர்த்தம். அல்லாவே நீ தூய்மையானவன், உனது புகழை கொண்டு தொழுகையை ஆரம்பிக்கிறேன், உனது பெயர் மகிமை வாய்ந்தது, உனது மாண்பு உயர்வானது, உன்னை தவிர வேறு நாயன் இல்லை. சுபஹான ரப்பில் அலீம். சுபஹானனா பரிசுத்தமானவன் அர்த்தம். சுபஹான பரிசுத்தமானவன். ரப்பி என்னுடைய ரப்பே, ரப்பி ஈ வந்திருக்குது, ஈ வந்தா என்னுடைய அர்த்தம். ரப்புனா இறைவன் அர்த்தம். என்னுடைய இறைவனே, என்னுடைய ரப்பே, எனது இறைவனை அப்படின்னு வந்திருக்கு. அல் அலீம், அலீம்னா மகத்தானவன் அர்த்தம். அலீம்னா மகத்தானவன். சுபஹான ரப்பில் அலீம்னா பரிசுத்தமான எனது இறைவன் மகத்தானவன், இல்ல மகத்தான என் இறைவன் பரிசுத்தமானவன்.
سمع الله لمن حمده.
ஷமி Allah லிமன் ஹமீதஹு அப்படின்னு ஓதுவோம். ஷமி அ அப்படின்னு என்னன்னா, ஷமியனா செவியேற்கிறான், கேட்கிறான் அர்த்தம். இப்ப சமி அ செவியேற்கிறான் அப்படின்னா கேட்கறது, நம்ம சொல்றதை கேட்கறதுன்னு அர்த்தம். யார் கேட்கிறா? அல்லாஹூ, Allah கேட்கிறான், Allah செவியேற்கிறான். லிமன், லிமன்னா எப்பயுமே மண் வந்தா அதுக்கப்புறம் வந்து மண்ணுக்கான அர்த்தம் வந்து யார், எவரை அப்படின்னு ஒரு அர்த்தம். அது கேள்வியா கேட்கிறோம். அப்ப யாருக்கு செவியேற்கிறான் Allah அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கேள்வியா கேட்கிறோம். அடுத்தது ஹமீத ஹூ, ஹமீதனா புகழ், ஹூனா தன்னை, தன்னை புகழ்கிறவனை Allah செவியேற்கிறான் வரும். Allah தன்னை புகழ்பவனது புகழை செவியேற்கிறான். ரப்பனானா எங்கள் ரப்பே, எங்கள் இரட்சகனே, எங்கள் இறைவனே. லக்க, லக்கனா லா வந்தா இக்கு காக இல்லை கே அந்த மாதிரி வரும். கா வந்துச்சுன்னா நேர்ல இருக்கிற மாதிரி சொல்ற மாதிரி. உன் உனக்கே, உனக்கே. அல் ஹம்து, ஹம்துனா வந்து புகழனைத்தும், எங்கள் இறைவனை புகழனைத்தும் உனக்கே உரிதாகும்.
الله أكبر.
الله أكبر.
சுபஹான ரப்பில் அஹ்லா அப்படின்னு மூன்று முறை ஓதுறோம். சுபஹான அப்படின்னா பரிசுத்தமானவன், தூய்மையானவன், மேன்மையானவன் அந்த மாதிரி வரும். ரப்பினா எனது இறைவன், என்னுடைய ரப்பு, என்னுடைய இறைவன் அர்த்தம். அல் அஹ்லா மிக உயர்ந்தவன் அர்த்தம். அஹ்லானா மிக உயர்ந்தவன், உயர்ந்தவனாகிய மிக உயர்ந்தவனாகிய எனது இறைவன் மிக தூயவன் அர்த்தம்.
الله أكبر. الله أكبر.
அத்தஹியாத்துல வந்து அத்தஹியாத்து லில்லாஹி, அத்தஹியாத்துனா என்னன்னா நாவால செய்யற வணக்கங்கள் அர்த்தம். அர்த்தம் Allah ி அல்லாவுக்காக, அல்லாவுக்கே அப்படின்னு அர்த்தம். வஸ்ஸலவாத்து, வஸ்ஸலவாத்துனா என்னன்னா உடலால செய்யற வணக்கங்கள். இப்ப தையிபாத்து, தையிபாத்துனா பொருளாதாரத்தை கொண்டு செய்யற வணக்கங்கள், ஜக்காத்து சதக்காலா செய்யறோம். அப்ப நாவால செய்யற வணக்கம், உடலால செய்யற வணக்கம், பொருளை கொண்டு செய்யற வணக்கங்களை எல்லாமே அல்லாவுக்கு, லில்லாஹி அல்லாவுக்கே. அதான் இங்க கொடுத்துருக்காங்க. தூய வணக்கமும் காணிக்கைகளும் பிரார்த்தனைகளும் அல்லாவுக்கே உரியனாகும். அது நம்ம தெளிவா சொன்னோம்னா நாவால செய்யற வணக்கம், உடலால செய்யற வணக்கம், இன்னும் பொருளால செய்யற வணக்கம். அஸ்ஸலாமு, அஸ்ஸலாமு அலைக்க. அஸ்ஸலாமுன்னு என்ன? அலைக்க, அலைக்கனா உங்கள் மீது, அஸ்ஸலாமுன்னா சாந்தி உண்டாவதாக. ஐயுஹன் நபியு, நபி அவர்களே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். வ ரஹ்மத்துல்லாஹி, அதேமே வானா மேலும் அர்த்தம். ரஹ்மத்துல்லான்னா Allah வுடைய ரஹ்மத்தும் உண்டாகட்டும். ரஹ்மத் எது? அருள் தான் ரஹ்மத், Allah வின் அருள். ரஹ்மத்னா தமிழ்ல அருள். பரக்கத்துஹு, இன்னும் பரக்கத்தும் உண்டாகட்டும். யார் மீது? உங்கள் மீது. அஸ்ஸலாமு அலைனா, அஸ்ஸலாமு இப்ப வந்து நபி மீது சொல்ல வேண்டியது முடிஞ்சு. உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அருள் உண்டாகட்டும், பர்க்கத்து உண்டாகட்டும். யாருடையது? Allah வுடையது அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் அஸ்ஸலாம், அஸ்ஸலாமுனா சாந்தி உண்டாகட்டும். அலைனா, அலைநானா என்னது? எங்கள் மீது. இப்ப அலைனான்னு சொல்லுவோம். அலைனானா எங்கள் மீது உண்டாகட்டும். அலானா மீது, நானா எங்கள் மீது. அப்ப எங்கள் மீது சாந்தியும் உண்டாகட்டும். இன்னும் மீது, யார் மீது? வானா இன்னும், அலானா மீது. இபாதுல்லாஹி ஷாலினா இபாது அடியார்கள், Allah ி Allah வுடைய அடியார்கள் மீது. அஷாலிகின் அது நல்லவங்க, சாலிகின்னா நல்லவங்க. அப்ப நல்ல அடியார்கள் மீது, Allah உவின் நல்லடியார்கள் மீது, அதான் வந்து Allah வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும். முதல் நபி மீது, அப்புறம் என் நம்ம மீது, நம்ம நமக்கு சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து எல்லா நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும் சொல்லிட்டு அத்தியாயத்துல வரும். அப்புறம் அஷ் அது நான் சாட்சி கூறுகிறேன். அல்லாஹிலாக, அண்ணுனா நிச்சயமாக, லானா இல்லை, இலாகனா வணக்கத்திற்கு உரியவன் அர்த்தம். இல்லல்லாஹு அல்லாவை தவிர, இல்லல்லாஹு Allah உவை தவிர. வாஷ் அது மேலும் அஷ்ஹதுனா நான் சாட்சி கூறுகிறேன், அன்ன நிச்சயமாக, முஹம்மது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இபாதுஹு இபாதுனா அடியார், ஹூனா அவனுடைய Allah வுடைய அடியாரும், வ ரசூலுஹு இன்னும் Allah வுடைய ரசூலாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றோம், நாவால செய்யும் வணக்கங்களும் உடலால செய்யும் வணக்கங்களும் இன்னும் பொருளாதாரத்தை கொண்டு செய்யும் வணக்கங்களும் எல்லாமே Allah வுக்கே உரியன. நபி அவர்களே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், Allah வின் அருளும் பர்க்கத்தும் உண்டாகட்டும், இன்னும் எங்கள் மீதும் Allah வின் அடியார் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு கலிமா சொல்றோம். நாங்கள் சாட்சி கூறுகிறோம் Allah வை தவிர யாரும் இல்லை வணக்கத்துக்குரியவன் என்றும், இன்னும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Allah வுடைய அடியாராகவும் இன்னும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு நம்ம சாட்சி கூறி அத்தையா தோதிட்டு அத்தையா தோ அல்லாஹுமனா யா Allah, சல்லி சல்லினா சலாம் அருள் செய்வாயாக, அலா முஹம்மதின் முஹம்மதின் மீது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அலானா மீது, வா அலா ஆலி முஹம்மதின் வானா மேலும், அலானா மீது, ஆலினா குடும்பத்தார்கள் அர்த்தம். முஹம்மதின் அப்ப குடும் இன்னும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும். அப்ப வந்து முதல் நபி அவர்கள் மீது சொல்லிட்டோம், அப்புறம் அவருடைய குடும்பத்தின் மீதும் சொல்லிட்டோம். கமா சல்லைத்த, கமானா எதையாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒத்து காட்டுறோம், அதாவது கம்பேர் பண்ணி காட்டுறோம், இது மாதிரின்ட்டு. அப்ப கமானா போன்றுன்னு அர்த்தம். கா வந்தாவே போன்றுன்னு அர்த்தம். எதை போன்றுனா சல்லைத்த, ச இங்க வந்து சல்லின்னு என்னன்னு பார்த்தா அருள் செய்த செய்வாயாகன்னு பார்த்தோம். சல்லைத்த தா வந்தா நீ அருள் செய்தது போன்று, நீங்க முன்னாடியே அருள் செய்திருக்கீங்க அந்த மாதிரியா இருக்கும், அதை நம்ம ஒத்து சொல்ல போறோம். நீ அருள் செய்தது போன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். யார் மாதிரினா அலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், வலா ஆலி இப்ராஹிம் இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தார்களின் மீதும் நீ அருள் செய்தது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தார்கள் மீதும் நீ அருள் செய்யணும்னு சொல்லி சொல்றோம். இன்னக இன்னனா நிச்சயமாக, ஹமீது மஜீது, ஹமீதுனா புகழுக்குரியவன், மஜீதுனா கண்ணியத்திற்குரியவன். அதேதான் திருப்பி வந்து இப்ப இங்க வந்து என்ன பார்த்தோம், Allah வுடைய அருள் வந்து நபி மீதும் நபி குடும்பத்தார் மீது வரணும். அது எதை மாதிரினா இப்ராஹிம் நபி கொடுத்தது மாதிரி வரணும்னு நம்ம பார்த்தோம், துவா செஞ்சோம். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்றோம்னா எப்படி அருள் கேட்டோமோ அதே மாதிரி பர்க்கத்தும் கேட்கிறோம். அல்லாஹும்ம யா Allah பாரிக், பாரிக்னா பர்க்கத் அருள்வாயாக, அலா முஹம்மதின் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், வாலா ஆலி முஹம்மதின் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், கமா பார பாரக்த, கமா பாரக்தனா நீங்க ஏற்கனவே பர்க்கத் செய்தது போன்று, நீ பர்க்கத்தை கொடுத்தது போன்று, அலா இப்ராஹிம் இப்ராஹிம் அவர்களுக்கும், வாலா ஆலி இப்ராஹிம் இன்னும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அலா இப்ராஹிம்னா இப்ராஹிம் மீதும், வாலா ஆலி முகமதின் இப்ராஹிம் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், இன்னக நிச்சயமாக நீ ஹமீதுன் புகழுக்குரியவன், மஜீதுனா மேன்மையானவன் கண்ணியமிக்கவன் அந்த மாதிரி.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
அஸ்ஸலாமுனா சாந்தி உண்டாகட்டும். அலைக்கும் உங்கள் மீது, அலானா மீது, கும்னா உங்கள், உங்கள் மீது. வ ரஹ்மத்னா ரஹ்மத் உண்டாகட்டும். ரஹ்மத்னா என்னன்னா அருள்னு அர்த்தம். Allah ஹி Allah வுடைய அருளும் உண்டாகட்டும். உங்கள் மீது சாந்தியும் Allah வின் அருளும் உண்டாவதாக.
ஏதேனும் தவறுகள் இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.